உங்களுக்கு போட்டோம்.
உங்களுக்கு அந்த கண்ட்ரோல் வந்துடுச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க.
ஒரு 50 கிலோமீட்டர் ஓட்டுற வரைக்கும் தானே.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சென்னைக்கு வந்திருக்கோம். சென்னைக்கு நம்ம நண்பர் சரவணனை பார்க்க வந்தோம். இது சரவணனோட காரு. இந்த காரில் வந்து ஒரு ட்ரை பண்ணி பார்த்தாச்சு, செமையாக இருக்குது. சரவணன் வந்து எனக்கு கார் ஓட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ சீக்கிரம் வந்து இந்த காரை ஓட்டி ஒரு புதுசாக ஒரு கார் வாங்கிடுவோம். ரொம்ப ரொம்ப வித்தியாசமான ஒரு அனுபவம். நம்ம ஏற்கனவே 4 வீலர் தான் போய்கிட்டு இருக்கோம். ஆமாம், ஏற்கனவே 4 வீலர் தான் போய்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து ஒரு பெரிய 4 வீலரில் போக போகிறோம். ஸோ செம சந்தோஷமாக இருக்குது இந்த ஒரு அனுபவம். உண்மையிலே இந்த அனுபவம் எங்களை மாதிரி மாற்றுத்திறனாளிகள் மட்டும்தான் மனதார ஃபீல் பண்ண முடியும். ஸோ அதை நான் இப்போ உணர்ந்தேன். இந்த வீல் சேரை பாருங்க, இது ஏற்கனவே கலைஞர் ஐயா வச்சிருந்த வீல் சேர் மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, எல்லாமே இருக்குது. இது நம்ம நண்பரோட வீல் சேர். சென்னை வந்திருந்த போது நண்பர் கொடுத்து இதை யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னார்.
அப்படி ஒன்று
ரொம்ப சௌகரியமாக இருக்குது. ஆஹா, இந்த கார் ஓட்டுற மாதிரி இருக்குது. இந்த
விளாட்ற மாதிரியே இருக்கு. நான் விளாண்டுக்கிறோம், செஞ்சுக்கிறலாம். நம்ம நாளை
ஆமாம், கேம்ஸு ஓட்டுற மாதிரி இருக்குது கேம்ஸில். ஸோ நம்ம நண்பர் சரவணனுடையது. அவர் இதையும் எப்படி இருக்குன்னு யூஸ் பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னார். ரொம்ப ரொம்ப ஹைடெக்காக இருக்குது. நம்ம வந்து நம்ம ஊரில் ஸ்டிக்கு வச்சு நடந்துக்கிட்டு போகிற இடமெல்லாம் வலிக்கு கீழே விழுந்துக்கிட்டு ரொம்ப படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே வந்து சென்னையில் வந்ததுக்கப்புறம் 7 நேரம் வலிக்கு விழுந்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்துக்கிங்க, நான் இந்த சேரை கொடுத்துருக்கப்புறம் நண்பர் நான் போயிட்டு வரேன். டாட்டா பாபா.
இப்போ அப்படி போட்டு
இது என்ன ரேட்டுங்க வரும்?
1.7.
ரொம்ப கம்மி தாங்க, 1,70,000. பைக்கோட கொஞ்சம் ரேட்டு கம்மி.
எவ்வளோ பர்பஸ் சால்வ் பண்ணுது அதை பாருங்க.
அதுதான் மெயின்.
அதுதான் மெயின். நீங்கள் ரேட்டெல்லாம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நீங்கள்
உள்ள அண்ணா வாங்க. பக்கமான பக்காவா இருக்கு.
வாங்க வாங்க வாங்க. ம், நீங்கள் வர்றதுக்குள்ள லிஃப்ட்.
வாங்க, அப்படியே அப்படியே வாங்க.
அவ்வளோதான் முடிஞ்சு.
இந்த பக்கமா
ரைட் சைடு
ரைட்டா?
ரைட்டு.
அண்ணன் இந்த டைல்ஸ் கல்ல வலிக்கு வலிக்கு விழுந்துருவாங்க.
இல்லை, நான் விழுந்துருவேனே. இல்லை, விழுந்துருவேன்.
இல்லை, விழ மாட்டீங்களா? இன்னும் வேலை இருக்குது, அதுதான் கொஞ்சம் அவசரப்படு.
என் தம்பிக்கு கேட்டேன்.
போதும். ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. வேணும்
இதே போதும்.
போதுமா?
ஸ்பீடே போதுமா?
ஆமாம், ஏன் விழாம இருந்தா போதுமே.
நேராக வீட்டுக்கே போயிடலாம். இந்த மாதிரி ஒரு வண்டி எடுக்கிறோம், இந்த மாதிரி போகிறதுக்கு ஒரு ரோடு வீட்டு கட்டுறோம். என்னண்ணே அப்படி சைங்கன்னு உள்ள உட்காந்துக்கிறோம்.
Tamil, hold the screen, hold the screen.
ரொம்ப நம்ம நண்பர் சரவணன் வீட்டில் விட இருக்கிறோம். நம்ம சரவணன் வீட்டில் சந்தித்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டான நிறையா விஷயங்களை இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறோம். நிச்சயமாக நீங்கள் இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா என்னோடய நண்பர் வந்து இதான் முதல் முறை நேரடி சந்திக்கிறேன். நிறைய நேரம் காலில் பேசியிருக்கேன், பட் நேராக சந்திக்க வந்திருக்கேன். நம்ம நண்பருக்கு வந்து புது பெருங்களத்தூரில் இருக்கிறாரு. அவர் வந்து ஒரு ஐடி ஊழியர். அவர் வந்து எனக்கு நான் அவரை சந்திச்சதுலேருந்து எல்லாமே எனக்கு எக்ஸைட்டாக இருக்குது. ரொம்ப பெருமைப்படக்கூடிய மாதிரி, ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமாவே எல்லாமே நடக்குது. ஏன்னா அவர் வந்து எனக்கு கார் இப்போ ஓட்டி சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் வீல் சேர், இந்த நான் உட்காந்துருக்கேன் பாருங்க வீல் சேரு, இது இந்த கலைஞர் ஐயா ஓட்டுவார்ல அந்த மாதிரி வீல் சேர் ஓட்டி சொல்லி கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் ஃப்ளூட் வச்சிருக்காரு, அங்கிட்டு பார்த்தா மிருதங்கம் வச்சிருக்காரு, வீட்டுக்குள்ளே நிறையா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் வச்சிருக்காரு. எனக்கு வந்து சந்திச்சதுலேருந்து நிறைய நிறைய ஆச்சரியங்களை நிறையா கொடுத்துக்கிட்டே இருக்கிறார். இன்னும் நிறைய ஆச்சரியத்தை கொடுக்க போகிறார். தொடர்ந்து வீடியோ பாருங்க.
நீலா இரண்டும் வெள்ளை நீலா, வெள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே, சுகம் நூறாகுமே, மண் மேலே துள்ளும் மான் போலே, வெள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா. அப்படியே தம்பி வாசிப்பாப்ப. கை வீசி நடந்தால் ஆகாயம் பூமி எல்லாம் விலகும், தோளோடு பூக்கள் ரெண்டும் விளையாட அழைக்கும், ஏதேதோ ஏழை மனம் நினைக்கும், இந்த நீளம் சோலை பாலை விடும் நாளை, தென்னை இளஞ்சோலை பாலை விடும் நாளை, கண்களிலே முத்து சரம் காப்பாத்தி கட்டி வைத்தேன் நானே அன்னை ஆனே. பிள்ளை நிலா இரண்டும் வெள்ளை நிலா, லல்லல்லா அலை போலவே விளையாடுமே, சுகம் நூறாகுமே, மண் மேலே துள்ளுமான் போலே.